திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் தக்காளி காட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தக்காளி பயிரிட்ட விவசாயிகள் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தக்காளிக்கு விலை இல்லை. பதினஞ்சு கிலோ பெட்டி இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஆள் இல்லை. அப்படின்னா எவ்வளோ பெரிய நஷ்டத்தை விவசாயிகள் சந்திச்சிருக்காங்க. ஒரு நூறு கிராம் தக்காளி விதை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கி பல பண்டிதம் பார்த்து மருந்தடித்து உரம் போட்டு அது பலனுக்கு வரும்போது விலை இல்லாமல் போயிடுச்சு. பல விவசாயிகள் எடுக்கக்கூட இல்லை தக்காளி. ஏன்னா எடுப்பு கூலி கூட கட்டலை. அப்படி எடுத்தவங்க கொண்டு போய் அய்யலூர் போன்ற இடங்களில், ஒட்டன்சத்திரம் போன்ற பகுதி, நிலக்கோட்டை போன்ற பகுதிகளில் ரோட்டோரத்தில் குப்பையில் கொட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பெரிய விவசாயிகள் நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். இதே வந்து ஒரு ஒரு நேரத்தில் ஒரு நூறுரூவா நூற்றி நூறுரூவாய்க்கு மேலே விற்ற போது இந்த வலைத்தள நண்பர்கள்லாம் தங்கத்துக்கு நிகராக தக்காளி விலை போய்கிட்டு இருக்குலாம் மீம்ஸ் போட்டாங்க. இப்போ நீங்கள் நஷ்டப்பட்டு கண்ணீரோடு நிற்கிறானே, இதை பேசுறதுக்கு ஆள் இருக்கா? இல்லை. அதனால் இப்படி ஒரு நஷ்டம் என்பது விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்குது. இதற்கு உடனடியாக தமிழக அரசாங்கம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இழப்புக்கு, நஷ்டத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும். வருங்காலத்தில் விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கமே விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வந்து கொள்முதல் செய்து ஒரு கட்டுப்படியான விலையை கொடுத்து கொள்முதல் செய்து மக்களுக்கு விநியோகம் பண்ணணும். இது மாதிரியான எந்த விவசாயியும் எந்த பயிரிட்டாலும் அது நஷ்டம் ஏற்படாத வகையில் வருங்காலத்தை விவசாயிகளை பாதுகாக்கணும். ஏன்னா விலை கூடுன போதெல்லாம் இறக்குமதி பண்ணி விலையை சமப்படுத்தினாங்க. இப்போ வெங்காயம் நூற்றம்பது ரூபாயில் விற்ற போது வெளியிலேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து கூட, அரபு நாடுகள்லேருந்து வெங்காயத்தை இறக்குமதி பண்ணி மக்களுக்கு விநியோகம் பண்ணுறோம்னாங்க. இப்போ விவசாய நஷ்டம் ஏற்பட்டிருக்கே, ஒன்று வாங்கி ஏற்றுமதி பண்ணுங்க. ஆகவே அரசாங்கம் ஒரு நல்ல கொள்கை, ஒரு நிலையான ஒரு கொள்கையை வச்சுருக்கணும். இன்னும் கூட குளிர்சாதன பெட்டி வசதியோடு கூடிய கிடங்குகளை கூடுதலாக உருவாக்கணும். அதுதான் விவசாயிகளை பாதுகாப்பதற்கு பயன்படுங்கிறத நம்ம அந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்குது.